நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். நான் திருநெல்வேலி ஜோதிடர் SS Manian பேசுகின்றேன். எனது குருமார்களை வணங்கிக் கொண்டு இப்பொழுது விபத்து எப்போது நடக்கிறது, அதன் விதிகள் என்ன, விதிவிலக்குகள் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். நான் ஜோதிடத்தின் அடிப்படை விவரங்களை விஷயங்களை பதிவிட்டால் நிறைய பேர் பார்க்கவில்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், என்னை பின்பற்றுகிறவர்கள் ஏற்கனவே ஜோதிடத்தில் மிகுந்த அனுபவம் உள்ளவர்களாகவும் உயர்நிலை ஜோதிடம் அறிந்து கொள்ளும் ஆர்வம் உள்ளவர்களாகவும் ஜோதிடத்தில் புலமை மிக்கவர்கள் என்றும் தெரிகிறது. மிக்க மகிழ்ச்சி. அதனால் என்னிடம் வருகின்ற ஜாதகத்தில் வித்தியாசமான கருத்துள்ள ஜாதகங்களை மட்டுமே பதிவிடுகின்றேன். ஜோதிட விதிகள் பலவாறாக உள்ளன. அதில் விதிவிலக்குகளும் உள்ளன. விதிவிலக்கை கவனிக்காமல் பலன் சொன்னால் அது சரியாக இருக்காது. ஆகவே விதி விலக்குகளையும் தெரிந்து கொள்வது அவசியமாகிறது. இந்த ஜாதகத்தில் 12 வயது சிறுவன் தனது தந்தையுடன் கடைக்கு பொருட்கள் வாங்க செல்லும் பொழுது டூ வீலர் பக்கத்தில் பையனை நிற்கச் சொல்லிவிட்டு தந்தை கடைக்கு சென்றுள்ளார். அது சமயம் அந்த பையன் டூ வீலரை ஸ்டார்ட் செய்து ஏறி அமர்ந்து ஆக்சிலேட்டரை முறுக்கியுள்ளான். திடீரென வண்டி கிளம்பியதால் அவன் தடுமாறி கீழே விழ அவன் மேல் வண்டி விழுந்து பலத்த அடி, பலத்த காயம், கைகால்கள் செயலிழந்து விட்டன. அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பார்த்தும் பல லட்சம் ரூபாய் செலவு செய்தும் 2 மாதங்களாகியும் இன்னும் குணமாகவில்லை. இது ஜாதகப்படி எப்படி ஏற்பட்டது என்பதை பற்றி ஆய்வு செய்வோமானால், இந்த சிறுவன் பிறந்த தேதி 23/2/2013 காலை 9:20க்கு திருச்சியில் பிறந்துள்ளான். ஜென்மலக்கணம் மீனம். 2இல் கேது, 3இல் வியாழன், 5இல் சந்திரன், 8இல் சனி ராகு, 11இல் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன். அடுத்து நவாம்சம். நவாம்ச கணம் மீனம். மீனத்தில் சனி, மேசத்தில் செவ்வாய் வியாழன், ரிஷபத்தில் புதன், கன்னியில் சந்திரன், துலாத்தில் சுக்கிரன், தனுசில் கேது, மகரத்தில் சூரியன். இது நவாம்ச கட்டமாகும். பூச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த அந்த பையனுக்கு சனி மகாதசை இருப்பு வருடம் 11 மாதம் 1 நாள் 9 வரை சனி மகாதசை நடந்துள்ளது. லக்னாதிபதி வியாழன் லக்கணத்துக்கு 3இல் மறைந்து உள்ளார். லக்னாதிபதிக்கு சாரம் கொடுத்த சந்திரன் லக்கணத்திற்கு 5இல் ஆட்சியாக பௌர்ணமிக்கு 2 நாள் முந்தைய ஒளி மிகுந்த சந்திரனாக இருக்கிறார். ஆக லக்னாதிபதி 3இல் மறைந்தாலும் சாரம் கொடுத்த கிரகம் திரிகோண அதிபதியாகி 5இல் ஆட்சியாகி வலுவாக உள்ளது. லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் 12இல் இருக்கிறார். சுக்கிரனுக்கு 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம் இல்லை. ஆகவே வீடு கொடுத்த கிரகமும் வலுவாக இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். லக்கணம் நின்ற நட்சத்திர சாரப்புள்ளி அதிபதி புதன் 12இல் மறைவு. இது ஒரு நல்ல நிலை அல்ல என்றாலும் ஒரு வகையில் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் 12இல் மறைவது அது நல்லது என்பதே ஒரு வகையில் நல்லது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். லக்கணம் லக்னாதிபதி வலு என்பது ஓரளவுக்கு இருக்கிறது. அடுத்ததாக சந்திரன் என்ற நட்சத்திர அதிபதி சனி என்பதால் ஜாதகரின் மனம் குழப்பமான நிலையிலேயே இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. மறதி இருக்கும், எதிலும் புரிந்து கொள்வதில் தாமதம் இருக்கும். இப்படி இருக்கையில் சனி மகாதசையும் 11 வயது வரை நடந்துள்ளது. சனி 11 12க்கு உடையவராகி 8ஆம் இடத்தில் உச்சம் பெற்று ராகுவுடன் இணைந்து 2ஐ பார்ப்பதாலும் 2இல் கேது இருப்பதாலும் கல்வியில் தடை என்றுதான் நாம் சொல்வோம். அதுதான் விதியும் கூட. ஆனால் பையன் நன்றாக இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் படிக்கிறான். இது எப்படி நடக்கிறது? இந்த ஜாதகத்தை நல்லா கவனித்து பார்த்தால் சுக்கிரனும் சனியும் பரிவர்த்தனை. இந்த ஒரு அமைப்பு தான் பலன்களை அப்படியே மாற்றி அமைக்கிறது. அதாவது பரிவர்த்தனை ஆன கிரகம் தத்தம் வீடுகளில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதனால் சனி திசையில் சுக்கிரன் 8இல் இருப்பதால் கணக்கில் கொள்ள வேண்டும். சுக்கிரன் 8 கூடியவன் ஆனாலும் உடனிணைந்த கிரகங்கள் 4 7 கூடிய புதன், 2 9 கூடிய செவ்வாய், 6 கூடிய சூரியன். இதில் 2 9 கூடிய செவ்வாய் கல்வியை கொடுக்க வேண்டும். 6 கூடிய சூரியன் அடிக்கடி இடமாற்றத்தை கொடுக்க வேண்டும். 4 கூடிய கிரகம் 6ஆம் அதிபதியோடு இருப்பதால் வீடு மாற்றமும் இருக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. சனி தசையில் ஸ்கூல் மாறி மாறி வீடு மாறி படித்திருக்கின்றான். 2ஆம் வீட்டுக்கு அடுத்த வீட்டில் வியாழன் இருப்பதும் சுபகர்த்தாரி யோகம். இந்த ஜாதகத்தில் 12 மறைந்த கிரகங்கள் உச்சன வீட்டில் இருக்கின்றன. ஒளிமிகுந்த வளர்பிறை சந்திரனின் அதியோகத்திலும் இருக்கின்றன. சந்திரனுக்கு 6, 7, 8 உள்ள கிரகங்கள் சுபத்துவமடையும் என்று அதுக்கு பேர் சந்திர அதியோகம் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே 12 உள்ள கிரகங்கள் பலமடைகின்றன, சுபத்துவம் அடைகின்றன. சுக்கிரன் செவ்வாய் அஸ்தமனமானாலும் பரிவர்த்தையானதாலும் சந்திர அதியோகத்தாலும் இழந்த ஒளியை மீண்டும் பெற்று சுபத்துவமாகி வலுவடைகின்றன. இப்பொழுது விபத்து ஏன் நடந்தது பற்றி பார்ப்போம். என்னதான் கிரகங்கள் சுபத்துவமாக இருந்தாலும் தனது ஆதிபத்திய பலன்களை கொடுத்தே தீரும் என்பது பல ஜாதகங்களை நான் பார்த்திருக்கிறேன். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது என்று ஒரு பழமொழி சொல்வார்கள். அப்படிப்பட்ட பலன்களை இந்த அமைப்பு கொடுக்கும். 2/8/2025 முதல் இந்த ஜாதகருக்கு புதன் தசை புதன் புத்தியில் ராகு அந்தரம் ஆரம்பம் 12/12/2025 வரை இருக்கிறது. தசநாதன் புதன் 12இல் இருந்து 6ஆம் இடத்தை பார்ப்பதாலும் 6 கூடிய சூரியன் 8 கூடிய சுக்கிரனுடன் சேர்ந்து இருப்பதாலும் விபத்தை கொடுக்க காரணமாயிற்று. அதிலும் குறிப்பாக 8இல் இருக்கும் ராகு அந்தரத்தில் விபத்து நடந்துள்ளது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்து கிரகங்களின் சுபத்துவத்தினால் உயிர் பிழைத்து கொண்டான் என்று சொல்லலாம். ராகு அந்தரம் முடிந்து வியாழன் அந்தரம் வந்தால்தான் பூரணமாக குணமாகி பள்ளிக்கு செல்ல முடியும் என்று என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இதில் நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இருப்பினும் வளவள என்று நிறைய சொல்லிக்கொண்டு போனால் அது அவ்வளவு நன்றாக இருக்காது என்று கருதி இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். எனது பதிவு பிடித்திருப்பவர்கள் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.